Hello friends, welcome back Tamilarivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான தினசரி ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். தினசரி ராசி பலனை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எந்த தினத்துடைய ராசி பலன் அப்படிங்கிறத முதல்ல நான் வந்து சொல்லிடுறேன். ஏன்னா தினத்தை தெரிஞ்சுக்கிட்டாதான் அதனுடைய சிறப்புகளையும் தெரிஞ்சுக்க முடியும், அதை விட இந்த ராசி பலன் எந்த நாளுக்குங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். சரி, முதல்ல நாளை நாள் என்ன நாள் என்ன கிழமை அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நவம்பருடைய இருபத்தி ஒன்பதாம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய எட்டாவது மாதமான கார்த்திகை மாதத்துடைய பதினாலாம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை. ஆக்சுவலி கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப விசேஷமான நாள் என்று சொல்லப்படுது. நம்மள நிறைய பேருக்கு இந்த வெள்ளிக்கிழமை வந்து சாதாரண நாளுங்கிற மாதிரி நாம் நினைக்கிறோம், இது தெரியாமையே இருக்கு. ஆக்சுவலி வெள்ளிக்கிழமைங்கிறது மங்களகரமான நாள். மங்களங்களுக்கு மங்களம் சேர்க்கிற விதமாக நாளைய கார்த்திகை மாத வெள்ளிக்கிழமை இன்னும் சிறப்பான நாள் என்று சொல்லலாம். பிரதோஷம் முடிந்து வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை ரொம்ப முக்கியமானது என்று சொல்லலாம். ஆக்சுவலி இன்று வியாழக்கிழமை பிரதோஷம், நாளை வெள்ளிக்கிழமை பிரதோஷம் முடிஞ்சு வரக்கூடிய நாள். ஏன்னா நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அமாவாசையானது ஸ்டார்ட் ஆகக்கூடிய டைம் வந்துருச்சு. அதனால தான் நாளை நாள் ரொம்ப முக்கியமான நாள் என்பது உங்களுக்கு சொல்கிறேன். நாளை வெள்ளிக்கிழமை என்ன வழிபாடு நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வழிபாடு பண்ணலாம். குலதெய்வ வழிபாடு, அதுக்கப்புறம் உங்களோட இஷ்டதெய்வ வழிபாடு, இந்த மாதிரி எந்த வழிபாடு நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அந்த வழிபாடு செய்யலாம். அந்த வழிபாடு செய்யறதுக்கு உகந்த நாள் தான் நாளை நாள். நாளை நாள் நீங்கள் பண்ணக்கூடிய வழிபாடுகளுக்கு உடனடியாக பலன் கிடைக்கும். அதனால தான் நாளை நாள் வழிபாடு செய்யுங்க என்பதை உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக வழிபாடு செய்யாமல் மட்டும் இருக்காதீங்க, வழிபாடு செய்து கண்டிப்பாக வந்து பயன் பெறுங்க. நாளைய இந்த முக்கியமான வெள்ளிக்கிழமை இன்னொரு ஒரு ஸ்பெஷலாக பிரதமையானது வரப்போகுது. அதுக்கும் தயாராகணும் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதை நான் கண்டிப்பாக என்னங்கிறத உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய தாள்களில் வந்து சொல்கிறேன். இப்போ நாம் இந்த வீடியோவில் நாளை நாள் நவக்கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அடிப்படையில் தனுசு ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை பார்க்கலாம். தனுசு ராசிக்காரங்க எப்பயும் போல் இந்நேரத்தில் வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நாளைய இந்த வெள்ளிக்கிழமை அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, தனுசு ராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்னங்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். ஸோ தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நாளை ஒரு நாள் வியாபார பணிகளில் முதலீடுகள் வந்து செய்யணும். வியாபார பணிகளில் எந்த அளவுக்கு முதலீடுகள் செய்கிறீங்களோ அந்த அளவுக்கு லாபங்களானது அதிகரிக்கும். ஏன்னா நாளை நாள் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய ஒரு முக்கியமான நாள் என்று சொல்லலாம். அதாவது வியாபார பணிகளில் முதலீடுகள் செய்கிறது லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய நாளாக கிரகங்கள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு.
அப்புறம் வழக்கு சார்ந்த விஷயங்களில் நாளை நாள் உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். ஸோ வழக்கு சார்ந்த விஷயங்களில் எந்த ஒரு இதுவும் வந்து நாளை நாள் செய்யலாம். அதாவது வழக்கு சார்ந்த விஷயங்களில் நீங்கள் நாளை நாள் எது செய்தாலும் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். அப்புறம் தனவரவுகள் மூலம் உங்களுக்கு சேமிப்புகள் அதிகரிக்கும். அதனால் தனவரவுகள் கொண்டு நாளை நாள் சேமிக்கிறது ரொம்ப முக்கியம். எந்த அளவுக்கு சேமிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். அப்புறம் சிந்தனையுடைய போக்கில் நாளை நாள் மாற்றங்கள் உண்டாகும். ஸோ அப்படி மாற்றங்கள் உண்டாகும் போது அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப செயல்படணும். அது நாளை நாள் ரொம்ப முக்கியம். அந்த மாற்றங்களுக்கு ஏற்ப நீங்கள் செயல்படலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக உங்களுக்கு பெருத்த நஷ்டம் ஏற்படும். அப்புறம் சிற்ப பணிகளில் கூட நாளை நாள் கவனம் வேண்டும். கவனம் இல்லாமல் இருந்தீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அதனால் சிற்ப பணிகளில் கூட நாளை ஒரு நாள் கவனமாக இருங்க. அப்புறம் மறைமுக எதிர்ப்புகளை அறிந்து கொள்வதற்கு சூழ்நிலைகள் உருவாகும். அதனால் அந்த சூழ்நிலைகள் உருவாகும் போது அதை கண்டிப்பாக நாளை நாள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மறைமுக எதிர்ப்புகள் என்னங்கிறத தெரிஞ்சு அதை உங்களால் சரி பண்ண முடியும். அப்புறம் நீங்கள் எதிர்பார்த்த சில உதவிகள் நாளை நாள் உங்களுக்கு ஈஸியாக கிடைக்க பெறுவீங்க. அதனால் ஈஸியாக உங்களுடைய எல்லா வேலைகளுமே நாளை நாள் முடியும். மொத்தத்தில் உங்களுக்கு நாளைய வெள்ளிக்கிழமை சாந்த நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். அதாவது அமைதி நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாம். நாளைய இந்த அமைதியான நாளில் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட திசை குறிப்பிடப்பட்டிருக்கு. அது என்னன்னு பார்க்கலாம் வாங்க. அதிர்ஷ்ட நிறம் நாளை நாள் பொன்னிறம், அதிர்ஷ்ட எண் நாளை நாள் நாலு, அதிர்ஷ்ட திசை நாளை நாள் வடமேற்கு. உங்களுக்கான நிறம், எண், திசை இதுதான் நாளை நாள் குறிப்பிடப்பட்டிருக்கு. அதே போல் நீங்கள் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா முதலீடுகள் அதிகரிக்கும். பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா மாற்றங்கள் உண்டாகும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களாக இருந்தீங்கன்னா உதவிகள் கிடைக்கும். இப்படி நட்சத்திரத்துக்கேற்ப நாளை நாள் உங்களுக்கு இந்த பலன்தான் கிடைக்கும் என்று உங்களுக்கான தினசரி ராசி பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நாளை நாள் நடந்து பலனடைங்க. அடுத்ததாக மீத இருக்கக்கூடிய ராசிகளுக்கும் தினசரி ராசி பலன் குறிப்பிடப்பட்டிருக்கு. மீத இருக்கக்கூடிய என்னைய பதினோரு ராசிக்காரங்களும் உங்கள் ராசிக்கு நாலு நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடைங்க. ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. சுபகாரிய எண்ணங்கள் கைகூடும். மற்றொரு கருத்துக்களுக்கு மதிப்பளித்து செயல்படணும். தவறிப்போன சில பொருட்கள் பற்றிய சிந்தனை மேம்படும். எதிர்பாராத சில அலைச்சல்கள் உண்டாகும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களுடைய அறிமுகம் உண்டாகும். மனதில் இருந்து வந்த கவலைகள் நீங்கி புத்துணர்ச்சி அடைவீங்க. அரசு பணிகள் ஆதரவு மேம்படும். தன நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் ரிஷபராசி. நாளை நாள் நெருக்கமானவர்களோட இருந்து வந்த வேறுபாடுகள் குறையும். அரசு சார்ந்த பணிகளில் ஆதாயம் உண்டாகும். வழக்குகளில் சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். சில புதுமையான விஷயங்களை ஆர்வத்தோடு கலந்து கொள்ளும். வெளியூர்ல இருந்து நல்ல செய்தி கிடைக்கும். சவாலான பணிகளை சாதாரணமாக செய்து முடிக்க முடியும். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். சுக நிறந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மிதுன ராசி. பூர்வீக சொத்துக்களை சில மாற்றம் செய்யணும். மற்றவர்கள் மூலம் ஆதாயம் ஏற்படும். மனதை உறுத்தி சில பிரச்சனைகளை தெளிவான முடிவு பிறக்கும். தம்பதிகளுக்குள் புரிதல் உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேற்றுவதற்கு வாய்ப்பு உருவாகும். வியாபார ரீதியான புதிய முடிவுகளில் சிந்தித்து செயல்படணும். மகிழ்ச்சி நிறைந்த நாளுங்க.
நெக்ஸ்ட்டு கடகராசி. நண்பர்கள் ஆலோசனைகள் மனதிற்கு புதிய நம்பிக்கை ஏற்படுத்தும். போட்டித் தேர்வுகளை எதிர்பார்த்த முடிவு கிடைக்கும். சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். குடும்பத்தில் புதிய நபர்களுடைய வருகை ஏற்படும். கூட்டாளிகள் வழியில் அனுசரித்து செல்லணும். பொழுதுபோக்கு விஷயங்களை ஆர்வத்தோடு கலந்து கொள்ளணும். நாளை நாள் நன்மை நிறைந்த ஒரு நாள் என்று உங்களுக்கு சொல்லலாங்க. நெக்ஸ்ட் சிம்ம ராசி. திட்டமிட்ட பணிகள் ஈடேறும். மாணவர்களுக்கு ஞாபக சக்தி அதிகரிக்கும். குறுகிய தூர பயணங்கள் மூலம் புத்துணர்ச்சி அடைவீங்க. இடமாற்ற சார்ந்த முயற்சி ஈடேறும். வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கி மகிழலாம். மறைமுக எதிர்ப்புகள் வெற்றி கொள்ளலாம். விற்பனை சார்ந்த துறைகளை புதிய வாய்ப்பு கிடைக்கும். செலவு நிறைந்த ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும், பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் கன்னிராசி. கணவன் மனைவி மனவிட்டு பேசுவதன் மூலம் தெளிவு உண்டாகும். தனவரவு மேம்படும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். சிந்தனை போக்குல உற்சாகம் தோன்றும். தம்பதிகளுக்குள் சிந்தித்து செயல்படணும். வியாபார பணிகளில் லாபகரமான சூழ்நிலை உருவாகும். தோற்றப்பொழிவில் மாற்றம் காணப்படும். குழப்பங்கள் நீங்கி புதிய பாதை தெளிவு ஏற்படும். நாளை நாள் உங்களுக்கு மேன்மை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் துலா ராசி. குழப்பமான சிந்தனைகள் மூலம் செயல்பாடுகளை காலதாமதம் ஏற்படும். பிடிவாத குணத்தினை குறைத்துக் கொள்வது நல்லது. வேலையாட்களோட சூழ்நிலைக்கேற்ப அனுசரித்து நடந்து கொள்ளும். நெருக்கடியான சூழ்நிலைகள் ஏற்பட்டு நீங்கும். வரவை மேம்படுத்துவது தொடர்பான சிந்தனை மேம்படும். பூர்வீக சொத்துக்கள் மூலம் அலைச்சல் உண்டாகும். நாளை நாள் சாதனை நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் விருச்சிக ராசி. உலக நிகழ்வுகள் மூலம் மாற்றம் ஏற்படும். விரும்பிய பொருட்கள் வாங்கி மகிழணும். எதிர்பாராத சில செலவுகள் மூலம் சேமிப்பு குறையும். உறவினர்களோட சுபகாரியங்கள் கலந்து கொள்ளணும். தவறிப்போன சில பொருட்கள் பற்றிய தாள்கள் கிடைக்கும். பிறமொழி பேசக்கூடிய மக்களிடம் கவனமாக இருக்கணும். ஆதாயம் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட்டு மகர ராசி. மகர ராசிக்கு வெளியூர் பயணங்கள் சாதகமாக அமையும். உயர் அதிகாரிகள் பற்றி சில புரிதல் ஏற்படும். சேவை துறைகள் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும். கற்றல் திறனில் சில மாற்றம் ஏற்படும். உடற்பயிற்சி விஷயங்கள் ஆர்வம் உண்டாகும். நேர்மைக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். குறுந்தொழில் சார்ந்த முயற்சி அதிகரிக்கும். புகழ் நிறைந்த ஒரு நாள் என்று சொல்லலாங்க. நெக்ஸ்ட் கும்பராசி. வெளிவட்டாரத்தில் புதிய அனுபவங்கள் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகள் கிடைக்கும். வியாபார நிலுவை பணிகளை செய்து முடிக்கணும். உழைப்பிற்குண்டான அங்கீகாரம் கிடைக்கும். சுபகாரியங்களில் கலந்து கொண்டு மனமகிழணும். குடும்பத்தாரிடம் அனுசரித்து நடந்து கொள்ளணும். இணைய சார்ந்த தொடர்பான துறைகளை புதிய அறிமுகம் உருவாகும். பக்தி நிறைந்த நாளுங்க. நெக்ஸ்ட் மீன ராசி. குடுக்கல் வாங்கல்ல பொறுமை வேண்டும். மனதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் வெளிப்படுத்துவதில் சிந்தித்து செயல்படணும். தந்தை வழி உறவினர்களோட அனுசரித்து செல்லணும். எடுத்து செல்லக்கூடிய உடைமைகளில் கவனம் வேண்டும். வெளியூர் தொடர்பான பயணங்களை அலைச்சல் உண்டாகும். நாளை ஒரு நாள் விவேகத்தோடு இருக்க வேண்டிய ஒரு எச்சரிக்கையான நாளுங்க. ஸோ அவ்வளோதாங்க. ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் நாளை நாள் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ண இந்த ராசி பலனை அவங்கவுங்க அவங்கவுங்க ராசிகளுக்கு நாளை வெள்ளிக்கிழமை என்ன நடக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த ராசி பலனை நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து அவங்களும் பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு நாளை வெள்ளிக்கிழமை என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிற தினசரி ராசி பலனை இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். ஸோ கண்டிப்பாக வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதே எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற டெய்லி அப்டேட்டான எல்லா தினசரி ராசி பலனையுமே நீங்கள் தெரிஞ்சு கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.